2022 டிசம்பர் கிட்டத்தட்ட 23ஆம் தேதி ஒரு பதிவு போடுறாங்க. இப்போ இந்த பதிவை அவங்க போடுறாங்கன்னா அந்த பதிவுக்கு போடுறதுக்கான காரணம் என்னன்றதையும் ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். என்னன்னா, உங்களுக்கு இந்த கலாக்ஷேத்ரால அந்த kalakshetra உருவாக்கப்பட்டது ருக்மணி தேவி அருந்தேல் உருவாக்குறாங்க. ஸோ ருக்மணி தேவி அருந்தேல் அப்படிங்கிறவங்க உருவாக்கிட்டு இந்த கலாக்ஷேத்ரால கதகளி ஆடுறதுக்காக ஒரு நபரை வந்து அவங்க அப்பாயிண்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. பேசிக்கலா ஆர்ட் ஃபார்ம் டான்ஸ் ஆடுற மேல் வந்து கொஞ்சம் ஃபெமினிஸ்டிக்கா இருப்பாங்க, கொஞ்சம் ஃபெமினைனா அவங்களுடைய பிஹேவியர்ஸ் இருக்குன்றதுனால அவங்களுக்கு ரொம்ப மேன்லியா ஒருத்தவங்க கதகளி ஆடுற ஒருத்தவங்க வேணும்னு சொல்லி அவங்க வந்து தீவிரமா இருந்து அந்த 1936ஆம் வருஷம் அந்த சமயங்கள்ல ஒருத்தர் நியமிக்கிறாங்க. அவர் பேர் யாருன்னா ஆசான் சந்து பணிக்கர் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஆசான் சந்து பணிக்கர் அப்படிங்கிறவர் இங்க கலாக்ஷேத்திரல வந்து டான்ஸ் அதை கதகளி கற்றுக் கொடுக்குற வராரு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட படிச்சு கத்துக்கிற ஒரு நபர் தான் ஜனார்தன் அப்படிங்கிற ஒரு ப்ரொஃபஸர். ஏன் இது நீங்க நான் சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, இங்க ஜனார்தன் ப்ரொஃபஸர் அவர்கள் இங்க டியூட்டரா இருக்கக்கூடிய ஹரிபத்மன் அப்படிங்கிற ஒருத்தவருக்கு ஒரு வாழ்த்து கொடுக்கிறார். அந்த வாழ்த்து தான் இவ்வளவு பிரச்சனைக்கு காரணமா இருக்குன்னு சொல்றாங்க kalakshetra உள்ள இருக்கக்கூடிய மக்கள்லாம்.